வணக்கம். ஒரு கோவில்ல இருந்த ஒரு சாதாரண வெண்கல பாத்திரம், அதுக்குள்ள முழு பிரபஞ்சத்தோட வரைபடமே ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு இந்த ஆச்சரியமான இறையியல் ரகசியத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண பொருள் எப்படி இவ்ளோ பெரிய ரகசியங்களை வச்சிருக்க முடியும்? வாங்க, இந்த வெண்கல தொட்டிங்கிறது வெறும் கை கால் கழுவுற பாத்திரம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஒரு பிரபஞ்ச சின்னமா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
சரி, நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல அந்த வெண்கல தொட்டி, அப்புறம் அது எப்படி பரலோகத்துல இருக்கிற கண்ணாடி கடலோட கனெக்ட் ஆகுதுன்னு பாப்போம். அதுக்கப்புறம் பைபிளோட பிரபஞ்ச அமைப்பு, அதோட எல்லைகள், கடைசியா இந்த வரைபடத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு ஆராயலாம்.
சரி, வாங்க நம்ம பயணத்தை பூமியிலிருந்து ஆரம்பிக்கலாம். பண்டைய எபிரேயர்களோட ஆசரிப்பு கூடாரத்திலிருந்த அந்த வெண்கலத் தொட்டி தான் நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட்.
இதோட வேலை ரொம்ப சிம்பிள், சுத்தப்படுத்துறது தான். ஆனா அது எதால செய்யப்பட்டதுங்கிறதுல தான் அதோட ஆழமான அர்த்தத்துக்கான ஒரு பெரிய க்ளூவே இருக்கு.
இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. இந்த தொட்டி சாதாரண வெண்கலத்துல செய்யப்படல, அங்க சேவை செஞ்ச பெண்களோட பளபளப்பான வெண்கல கண்ணாடிகளால செய்யப்பட்டது. அப்போ என்ன அர்த்தம்? அதுல தண்ணி மட்டும் இல்ல, அது ஒரு கண்ணாடி மாதிரியும் இருந்துச்சு, பிரதிபலிச்சுது. இந்த பாயிண்ட நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம்.
அப்போ இந்த மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, பூமியில இருக்கிற இந்த பிரதிபலிக்கிற தொட்டி வெளிப்படுத்தின விசேஷத்துல சொல்ற ஒரு பரலோக யதார்த்தத்தோட நேரடியான சிம்பல், அதாவது சின்னம்னு சொல்லுது.
சரி, வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். இது எப்படி ஒண்ணுக்கொன்னு கனெக்ட் ஆகுதுன்னு பாப்போம். இப்போ நாம பூமியில இருக்கிற ஆசரிப்பு கூடாரத்துல இருந்து நேரா கடவுளோட சிம்மாசன அறைக்கே போக போறோம்.
இங்க பாருங்க, அந்த இணைப்பு எவ்வளவு தெளிவா இருக்குன்னு. பூமியில இருந்த அந்த பிரதிபலிக்கிற வெண்கலத் தொட்டி வேற ஒன்னும் இல்ல, பரலோகத்துல கடவுளோட சிம்மாசனத்துக்கு முன்னாடி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான பளிங்கு மாதிரி இருக்கிற கண்ணாடி கடலோட ஒரு நிழல் தான்.
ஆனா இது சும்மா அமைதியான கடல் மட்டும் கிடையாது. வெளிப்படுத்தின விசேஷம் என்ன சொல்லுதுன்னா, இது நெருப்பு கலந்த கடல்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? இது தூய்மையும் குறிக்குது, அதே நேரத்துல அங்க நடக்க போற நியாய தீர்ப்பையும் குறிக்குது. இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு எல்லை.
சரி, அப்போ இந்த தொட்டிக்கும் அந்த கடலுக்கும் இருக்கிற இணைப்பு ஒரு பெரிய காஸ்மிக் மேப்ல, அதாவது பிரபஞ்ச வரைபடத்துல எப்படி பொருந்துது? வாங்க பார்க்கலாம். இந்த மூல நூல் ஒரு 3 அடுக்கு அமைப்பு பத்தி பேசுது.
முதல்ல எல்லாத்துக்கும் மேல உன்னதமான பரலோகம், அதாவது கடவுளோட சிம்மாசனம் இருக்கிற இடம், மகா பரிசுத்த ஸ்தலம்.
அதுக்கு கீழே ரெண்டாவதா பிரபஞ்சத்தோட எல்லை. இதுதான் அந்த கண்ணாடி கடல். இது பரலோகத்தையும் பூமியையும் பிரிக்கிற ஒரு பெரிய தட மாதிரி.
கடைசியா மூணாவதா அந்த எல்லைக்கு கீழே இருக்கிற உலகம், அதாவது நம்ம உலகம், பாதாளம், பலிபீடம், பூமி எல்லாமே இதுல அடங்கும்.
இந்த டேபிள பாருங்க. இது அந்த முழு பிரபஞ்ச வரைபடத்தையும் ரொம்ப அழகா சுருக்கமா காட்டுது. பரலோகத்துல கடவுளோட சிம்மாசனம் இருக்கிற மாதிரி பூமியில மகா பரிசுத்த ஸ்தலம். அதே மாதிரி பரலோக கண்ணாடி கடலுக்கு ஈக்குவலா பூமியில கழுவுற தொட்டி. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த கண்ணாடி கடல் தான் இந்த ரெண்டு உலகங்களையும் இணைக்கிற இல்லனா பிரிக்கிற ஒரு மையப்புள்ளி.
ஆனா இந்த எல்லை சும்மா ஒரு தடுப்புச் சுவர் மாதிரி செயலற்றதா இல்ல. அப்போ இதோட வேலை தான் என்ன?
இந்த கண்ணாடி கடலுக்கு மூணு முக்கியமான வேலைகள் இருக்கு. ஒன்னு, கண்ணாடி மாதிரி நம்மள நாமளே சுய பரிசோதனை செஞ்சுக்க வைக்கிறது. ரெண்டு, அதுல இருக்கிற தண்ணி கடவுள் முன்னாடி போறதுக்கு நம்மள சுத்தப்படுத்துது. மூணாவது, ரொம்ப முக்கியமா, தூய்மை இல்லாதவங்களும் பாவிகளும் கடக்க முடியாத ஒரு நியாய தீர்ப்பு தடையா இது இருக்கு.
சுத்திகரிப்புங்கிறது எவ்வளவு ஒரு வாழ்வாசாவா விஷயம்னு இதுல இருந்தே தெரியுது இல்லையா? பரிசுத்தமான ஒண்ணு நெருங்கணும்னா முதல்ல இந்த எல்லையில ஒருத்தர் தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டே ஆகணும்.
அப்போ விஷயம் என்னன்னா, இந்த கடல் ஒரு வெறும் தடை மட்டும் கிடையாது, இது ஒரு டிரான்சிஷன் பாயிண்ட் மாதிரி. நீதிமான்கள் அந்த நியாய தீர்ப்ப ஜெயிச்சு மறுகரைக்கு போற ஒரு இடமாகவும் இது இருக்கு.
சரி, இவ்ளோ தூரம் பார்த்த இந்த சிக்கலான பிரபஞ்ச வரைபடத்தோட பெரிய அர்த்தம் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
ஒரு சாதாரண கோயில் பொருள் ஆவிக்குரிய யதார்த்தத்தை காட்டுற ஒரு ஆழமான வரைபடமா மாறுது. அதாவது நம்ம பாக்குற இந்த உலகத்திலேயே பரலோக உண்மைகளையும் ஒரு தெய்வீக கட்டமைப்பையும் சுட்டிக்காட்டுற சின்னங்கள் இருக்குன்னு இது நமக்கு சொல்லுது. சுருக்கமா சொல்லணும்னா நாலு முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, அந்த கழுவுற தொட்டி கண்ணாடி கடலோட சிம்பல். ரெண்டு, அந்த கண்ணாடி கடல் ஒரு பிரபஞ்ச எல்லை. மூணு, இந்த எல்லை நம்மள நாமளே பார்க்க சுத்தப்படுத்திக்க நியாய தீர்ப்பு கொடுக்கற இடமா இருக்கு. கடைசியா இந்த முழு பிரபஞ்சமே ஒரு பெரிய கோயில் மாதிரி கட்டமைக்கப்பட்டிருக்கு.
அப்போ கடைசியா உங்களுக்கான கேள்வி இதுதான். பிரதிபலிப்பையும் நியாய தீர்ப்பையும் கொண்ட இந்த பிரபஞ்ச வரைபடத்துல நீங்க இப்போ எங்க நிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.